தேவன் நம்மை அழைக்கும்போது நமக்கானவைகளை ஆயத்தம் பண்ணின பிறகே நம்மை அழைக்கிறார். முக்கியமான வேலை, தேவன் என்னை அழைக்கும் போது எனக்கானவைகளை ஆயத்தம் பண்ணணும். அதை இன்னும் கொஞ்சம் கூட டீப்பாக சொல்ல போனால், தேவன் இந்த உலகத்தில் என்னை சிருஷ்டிக்கும் போது எனக்கானவைகளை ஆயத்தம் பண்ணின பிறகுதான் என்னை இந்த உலகத்திலே கர்த்தர் பிறக்க வைக்கிறார். ஆதாமையும் ஏவாளையும் சிருஷ்டித்த பிறகு ஏதேன் தோட்டத்தை கர்த்தர் சிருஷ்டிக்கவில்லை. ஏதேன் தோட்டத்தை சிருஷ்டித்த பிறகுதான் யாரை சிருஷ்டித்தார்? ஆதாமை. அப்போ அவங்களை சிருஷ்டிப்பதற்கு முன்பாக அவர்களுக்குரியதை ஆயத்தம் பண்ணின பிறகுதான் ஆதாம் ஏவாளை சிருஷ்டித்தார். சிருஷ்டி சொன்னார், இதெல்லாம் உங்களுக்கு ஆயத்தம் பண்ணிருக்கு, நீங்கள் ஆண்டு கொள்ளுங்கள், ஆண்டு கொள்ளுங்கள். புரிகிறவங்க ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். அப்போது இன்றைக்கு நாம் எதை காண வேண்டும் என்றால், எனக்குரியவைகளை கர்த்தர் ஆயத்தம் பண்ணியிருக்கிறார். ஆமே, கண்டிப்பாக திரும்ப சொல்கிறேன், நான் பிறக்கும் முன்பாகவே என்னை அழைக்கும் போதே எனக்கானவைகளை ஆயத்தம் பண்ணின பிறகுதான் என்னை சிருஷ்டிக்கிறார், இந்த பூமியில் பிறக்க வைக்கிறார். என்னை அழைக்கும் போதும் எனக்கானவைகளை ஆயத்தம் பண்ணின பிறகுதான் கர்த்தர் என்னை என்ன செய்கிறாரு? அழைக்கிறார். எல்லாருக்கும் ஒன்றை ஆயத்தம் பண்ணவில்லை, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொன்றையும் கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறார்.